வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabanca sakthi. இந்த வீடியோவை இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய எல்லா செய்திகளும் உங்களுக்கு தொடர்ச்சியாக அறிவிக்கப்படும். நீங்கள் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நம்மளுடைய சேனலில் இருக்கிற பிளேலிஸ்ட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான டாபிக்ஸில் நிறைய செய்திகளை உங்களால் தெரிஞ்சுக்கவும் உங்களை ஊக்கப்படுத்திக்கவும் முடியும். இன்றைக்கி இந்த வீடியோ நாம் சொல்லியிருந்த மாதிரி ஸ்ரீ ராதே கிருஷ்ணா அதனுடைய தொடர்ச்சி அதனுடைய தொடர்ச்சி நம்ம இன்றைக்கி இன்றிலிருந்து நம்ம ஆரம்பிக்கின்றோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். நாம் வந்து இதை இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சில விடயங்கள், அதாவது இது வந்து நம்மளுடைய இந்து மதத்தினுடைய புராண கதைகளில் பல மாதிரியாக ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்றா ஒவ்வொரு மாதிரியாக இருக்கின்றது. இது அதை சார்ந்த செய்திகள் இதில் நம்ம கொடுக்குறோம். இது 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 குறித்த விவாதமோ அல்லது இதோட உண்மைத்தன்மை குறித்தோ அந் அது போன்ற விவாதங்களுக்குள்ளே நம்ம போக வேண்டியது இல்லை. இதில் இருக்கக்கூடிய செய்திகள், இதிலேருந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய பாடங்கள், இது என்ன மாதிரியான தன்மையை நமக்கு தருது அப்படிங்கிறத குறித்து நாம் புரிந்து கொண்டாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் அதில் எதையெல்லாம் பின்பற்ற முடியும் அப்படின்னு நம்ம புரிந்து கொண்டால் போதும். ஏன்னா நம்ம அந்த விவாதத்துக்குள்ளே போனோம் அப்படின்னா அது நம்பிக்கையின்மையும் நமக்குள்ளே அது சார்ந்த தர்க்கத்தையும் உருவாக்கிடும். அந்த மாதிரி எதுவுமே இது பண்ண வேண்டாம். இது முழுக்க முழுக்க அந்த புராணங்கள் சார்ந்த கதையாகவும் இது வந்து நம்மளுடைய எல்லா தொலைக்காட்சிகள்லையும் இதை கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் விஜய் டிவியினுடைய அந்த தொலைக்காட்சியில் கூட இதை இது சார்ந்த தொடர்கள் ஒளிபரப்பப்பட்டிருக்கு. அது வந்து நம்ம பல புத்தகங்களிலிருந்தும் படித்து அந்த கதையை உங்களுக்கு வந்து ஒரு கதையாக நம்ம வந்து இங்கே உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். இதை கேட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய மனதில் நாம் என்ன மாதிரியான எண்ணங்களை உருவாக்கிக்க போகிறோம், நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி வடிவமைச்சிக்கலாம், இதுலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு மட்டும் நீங்கள் இதை தேவையான செய்திகளை மட்டும் நம்மளால் பயன்படுத்த முடிய செய்திகளை நீங்கள் இதில் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டு வாழ்வை இன்னும் சிறப்பாக்கி கொள்ள இந்த தகவலை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இப்போ இந்த ஸ்ரீகிருஷ்ணர் அப்படின்ற இந்த அவதாரம் எப்படி உருவானது, இது எப்படி இந்த ராதே கிருஷ்ணா அப்படிங்கிற அவதாரம் உருவானுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருஷ்ணர் அப்படிங்கிறது வந்து கோலோகம், அதாவது இந்த பிரபஞ்சத்தில் வானுலகம் அப்படின்னு சொல்கிறது. நம்ம எல்லாமே என்ன பண்ணிகிட்டு இருப்போம், வானுலகம்னா மேலே தான் தேவர்கள், அதாவது கடவுள்கள்லாம் இறைவன்லாம் இருக்கிறாரு அப்படின்றது இருக்கு இல்லையா. இந்த பிரபஞ்சத்தில் மேலே கீழே அப்படின்லாம் இல்லை, எல்லா இடமுமே வந்து வெற்றிடமான பகுதி எல்லாமே ஆகாயம்தான். அப்படி அது உயர்வான ஸ்தலத்தில், அதாவது எல்லாமே உயர்வான இடத்துல தான் நல்லவர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறதுனால நம்ம அதை உயர, நம்மளை விட உயரத்தை உயரமான இடத்துல அவங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பொருளில் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி மேலே இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்தில் எல்லாவற்றையும் இந்த ஆன்ம உலகத்தை எல்லாம் கடந்து அதுக்கு மேலே இருக்கக்கூடிய இறையாற்றல்கள் இருக்கக்கூடிய கிருஷ்ணரை பற்றி சொல்லும்போது அவர் வந்து விஷ்ணுவுடைய ஒரு அவதாரம் அப்படிங்கிறனால அவர் இருக்கிற வைகுண்டத்தை தாண்டி அதுக்கு மேலேயும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான உலகம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கோலோகம் அப்படிங்கிறது. அங்கே இந்த கிருஷ்ணரும் ராதை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா லக்ஷ்மி தாய், அவங்களும் இருவருமா அங்கே வந்து நல்ல ஒரு பொழுதுபோக்காக அங்கே இருக்கக்கூடிய எல்லா கன்னிகைமார்களும் எல்லாரும் அங்கே இருந்து அதை வந்து ஒரு கேளிக்கையோட சிறப்பாக அந்த பொழுதை வந்து கழித்து கொண்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் அதில் இருக்குதுங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி அங்கே ஓடிட்டே இருக்கும்போது அந்த கிருஷ்ணருடைய உண்மையான ஒரு பக்தன் ஸ்ரீதாமா அப்படிங்கிற அந்த பக்தன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு ஒரு ஆசை, இந்த நம்மளுடைய பகவான் வந்து அவர் எல்லா நேரமும் பூஜிட்டு பூஜித்துக்கிட்டே இருக்கிறோம், அவரை வணங்கிட்டே இருக்கிறோம், அவரை நம்ம பார்க்க மாட்டோமா என்னைக்காவது பார்க்க, இந்த மாதிரி ரொம்ப உயர்வான ஆத்மாக்கள், அதாவது அவங்க வந்து ரொம்ப உயர்வாக கடவுளை காணக்கூடிய அளவிற்கு அந்த ஆத்மாவை உயர உயர எடுத்துகிட்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த பக்தன் அவர் இருக்கிறதுனால அவரால் எல்லா இடத்துலையும் போக முடியுது. அப்படி அந்த பக்தன் போயிட்டுருக்கப்ப தேவ ரிஷி அப்படின்னு சொல்லக்கூடிய நாரதர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவரை சந்திக்கிறார். அவரை பொறுத்த மட்டும் இல்லை, இவருக்கு என்ன இருக்குது, ஒவ்வொருத்தருடைய எண்ணங்களை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப அந்த தகவல்களை அவர் அவங்கக்கிட்ட கொடுப்பார். அவர் சொல்கிறாரு எப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணரை பார்ப்பதற்காக நான் போயிட்டுருக்கேன், பகவானை வந்து சந்திக்கணும் அப்படின்னு தான் கோலோகத்துக்கு வந்துகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வந்து இவர் அவர் ரொம்ப அங்கே வந்து ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு அற்புதமாக ராதா கிருஷ்ணாவாக அவங்க இருக்கிறாங்க, ஸ்ரீ ராதே கிருஷ்ணான்னு நம்ம சொல்லணும் அப்படி. ஏன்னா அவருக்கு அந்த விஷயம் பிடிக்காது அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறார். கிருஷ்ணரை பொறுத்த மட்டும் இந்த ஸ்ரீதாமாவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கடவுள் கிருஷ்ணர் அப்படின்னால அவருடைய பேர் தான் முன்னிலைப்படணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு எண்ணமாக இருக்குது. ஆனால் இதை வந்து அது தெரிந்து கொண்ட அந்த ரிஷி என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீ ராதே கிருஷ்ணான்னு அவருக்கு நேராகவே ரெண்டு முறை சொல்லும்போது உங்களுக்கு ஒரு கோபம் வரும் இல்லையா, என்னது என்னுடைய கடவுளை நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, ஸ்ரீகிருஷ்ணான்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போது இல்லை இல்லை நீங்கள் போய் பாருங்கள், அங்கே எல்லாருமே இப்படி தான் அவரை வழிபட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த நாரத முனி வந்து அவர் வந்து சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்காங்க.
இப்போ அந்த அந்த கோலோகத்திற்கே அவங்க வந்துட்டாங்க. நீ போய் உனக்கு பகவானை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உனக்கு கிட்டியிருக்கு, நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போய் அவர் நிற்கிறப்ப, அதாவது அங்கே போகிறப்ப அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கோபியமார்களோடையும் கிருஷ்ணர் ராதை எல்லோரும் வந்து நடனம் ஆடிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த இடம் அவ்வளோ அற்புதமாக இருந்துகிட்ருக்குது. ஸ்ரீ ராதே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி எல்லாமே பாடிட்டு ஒரு இதாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இவரால் தாங்கிக்கவே முடியல. ரொம்ப பயங்கரமாக எரிச்சலாகி ரொம்ப வெறுப்பாகி அவர் என்ன பண்ணுறாருன்னா, என்னுடைய என்னுடைய பகவானை வந்து இவங்க எல்லாருமே மயக்கி வச்சுருக்காங்க, மாயையினால் மயக்கி வச்சுருக்காங்க. இந்த ராதா அப்படின்ற வந்து ரொம்ப மாயக்காரி, அவள் மாயையை செஞ்சு அவளை நம்மளுடைய பகவானை வந்து முடக்கி வச்சுருக்கா அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் வந்து இவருக்குள்ளே வருது. உடனே இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி நம்ம வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும் அப்படின்னு இவர் மனசுக்குள்ளே நினைக்க ஆரம்பிச்சிடறாரு. இதை எப்படியாவது அவருக்கு உணர்த்தணும். அவருக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. இந்த இந்த மாதிரியான நிகழ்வு அவரால் தாங்கிக்கவே முடியல. அந்த மாதிரி சங்கடத்தோடு அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அங்கே போய் நிற்கிறார். அப்போது வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அந்த இடத்துக்கு வர்றாரு. அவர் நடந்து போன அந்த பாத பாதத்தை வந்து தொட்டு வணங்கிட்டே போயிட்டுருக்காரு. அப்போ வந்து அவர், நீ பகவானை பார்க்க வந்துட்டு பாதத்தை தொட்டு வணங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்கும்போது அவருக்கே ஒரே சந்தோஷம், மகிழ்ச்சி. ஏன்னா கடவுளையே நம்ம நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம், அது நம்மளுடைய நம்ம யாரை வந்து விரும்பி வேண்டிகிட்டு இருக்கோமோ அவங்கள பார்க்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி கிடைச்ச உடனேயே அவர்கிட்ட வணங்குறாரு. எல்லாம் வணங்கினா, சரி ஸ்ரீதாமா நீ சொல்ல வந்த விஷயத்த சொல்லு அப்படின்றாரு. இல்லை இது மாதிரி பிரம்மதேவர் வந்து ஒரு இதை கொடுத்துருக்காரு, அதை கொடுக்குறது தான் வந்தேன். இல்லை இல்லை நீ ஏதோ சொல்ல வந்திருக்கிறீங்களா அதை சொல்லு. ஏன்னா உண்மையிலேயே அவர் பிரம்மதேவர் கொடுத்ததை கொடுக்கறதுக்காக தான் வந்தார். வந்தார்னாலும் அவருடைய எண்ணம் வந்து இப்போ வேறையாக மாறிடுச்சு. ஏன்னா கிருஷ்ணரை வந்து எல்லாருமே வந்து சிறைப்படுத்தி வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மாயை இதுக்குள்ளே இருக்கார் அப்படின்ற மாதிரி அவருடைய மனம் வந்து வெதும்பி புழுங்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த விஷயத்தை அவர் கேட்க ஆரம்பிச்சிட்டார். அப்போ உடனே இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே கொஞ்சம் யோசிக்கிறாரு. உன் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லு அப்படின்னு. இல்லை பகவானே, இது மாதிரி வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஏமாற்றப்பட்டுட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எல்லாரையுமே நம்புறீங்க, இந்த மாதிரி வந்து ராதை வந்து உங்களை வந்து ஒரு தன்னுடைய மாய வலையில் சிக்க வச்சுருக்கா, நீங்கள் அவளை நம்பாதீங்க, அவங்கள விட்டுட்டு நீங்கள் நீங்கள் வந்து விடுதலை பெறணும், அதுலேருந்து நீங்கள் விடுதலை பெறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பக்தி தான் இந்த உலகத்திலேயே சிறந்தது அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பிக்கிறார். காதலை விட பக்தி தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை ஸ்ரீதாமா, பக்தியும் சிறந்தது தான், அதே நேரத்தில் ஒரு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு உண்மையான அன்பு, காதல்ங்கிறது பரஸ்பரம் இரண்டு ஆத்மாக்களும் ஒன்றோடு ஒன்று இணைகிறது அப்படின்னு சில விளக்கங்களை அவருக்கு சொல்கிறார். ஆனால் ஸ்ரீதாமா வந்து என்னென்னா அதை புரிஞ்சுக்கிறதா இல்லை. இல்லை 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 நீங்கள் ரொம்ப மாயப்பட்டிருக்கிறீங்க, ரொம்ப உங்களை சிக்க வச்சுருக்காங்க, நீங்கள் ரொம்ப அபகடத்தில் இருக்கிறீங்க, உங்களை நான் எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப விரும்புகிறார். சரி அப்படியே ஆகட்டும், நான் நீ என்ன நினைக்கிறியோ அதுபடியே நடக்கட்டும், இப்போ பூஜைக்கான நேரம் வந்துடுச்சு, நான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே போகிறாரு. இவர் பின்னாடியே போகிறார்.
அங்கே எல்லாருமே என்னென்னா ராதாகிருஷ்ணா ரெண்டு பேருமே ஊஞ்சலில் உட்காந்து அவங்க அப்படி ஆடிட்டு இருக்கும்போது அவருக்கு ரொம்ப பிடித்த உணவுனா வெண்ணெய். அப்போ எல்லாருமே ஒவ்வொரு உணவாக கொடுக்குறாங்க. இப்போ வெண்ணெய் கொடுக்கும்போது ராதா ஒரு வாய் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை வந்து கிருஷ்ணருக்கு ஊட்டுறாங்க. அந்த எச்சி, அதாவது ஒரு ஒரு கையில் எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அந்த மிச்சத்தை கொடுக்குறாங்க. அப்போ இதை வந்து அங்கே நின்றுட்டு இருக்கிற ஸ்ரீதாமா வந்து பார்த்துட்டு அடுத்த முறை அதை செய்கிறப்ப வந்து நிறுத்து, நீ என்ன பண்ணுற, என்னுடைய பகவானுக்கு வந்து ஒரு எச்சில் உணவையோ எச்சில் இதை வந்து இதாக வைக்கிறதா பதார்த்தமாக வைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போடுறாரு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களும் அதுக்கான விளக்கம் கொடுக்குறாங்க. நான் சுவைத்து பார்த்து என்னுடைய என்னுடைய பகவானுக்கு என்னுடைய இறைவனுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இருந்தால் அவருக்கு வந்து திருப்தி படல. இல்லை இல்லை நீ ரொம்ப அகங்காரம் பிடிச்சி நீ உன்னுடைய மாய வழியில் சிக்க வச்சிருக்கா, பக்தி தான் இந்த உலகத்திலே சிறந்தது, காதல் அப்படிங்கிறதெல்லாம் பொய், அதெல்லாம் ஒரு மாயை அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறாரு. இந்த உலகத்தில் வந்து காதல் அப்படிங்கிறது ஒரு உண்மையான அன்பு, அந்த அன்புனால தான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் வந்து எந்த விதமான ஒரு அந்த அன்பு இருக்கிற இடத்துல தான் பக்தியே வரும், பக்திங்கிறதே அன்பினுடைய அடுத்த கட்டம் தான் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்படி எல்லாமே சொல்லும் பொழுதும் இவர் இதெல்லாம் நீ நிறுத்து, இதெல்லாம் நீ வந்து நடிக்கிற நாடகங்கள் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசிடுறாரு. பேசின உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா அங்கே இருக்கிற எல்லாரையும் பார்த்து எல்லாரும் வந்து Srikrishna அப்படின்னு சொல்லுங்க. நாங்கள் எல்லா மரங்கள்லாம் அப்படியே ஒரு மாதிரியாக இருந்துட்டு இருக்குது. Srikrishna ஸ்ரீகிருஷ்ணான்னு மந்திரம் சொல்லுங்க அப்படின்னோடனே சொல்லும்போது அது எல்லாமே தளிர்த்து நல்லா பூத்து குலுங்குற மாதிரியும் அந்த இடம் ஒரு நல்ல பொன்னிறமான இதாக மாறுற மாதிரி வருது. அடுத்து வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே ஒரு புழு போயிட்டுருக்கு. அந்த புழுவை பார்த்து Srikrishna Srikrishna அப்படின்னு சொல்லுங்கள், அதை மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னும் போது எல்லாமே வந்து என்ன ஆகுதுன்னா அங்கே வந்து ஒரு நல்ல இதாக இருக்கும். அப்போ சொல்கிறாரு, கிருஷ்ணனுடைய மந்திரத்தை சொன்னோன்னே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எல்லாமே வந்து நல்லா வந்திருக்குது, இப்போ நான் சொல்கிறத சொல்லுங்கள் அப்படின்னா அங்கே ஒரு புழு போயிட்டுருக்கு. அதை பார்த்து அவர் என்ன சொல்கிறாருன்னா ஸ்ரீ ராதே ஸ்ரீ ராதேன்னு சொல்லுங்கள் அப்படின்றாரு. அதை மனசில் நினச்சிக்கிட்டு சொல்லுங்கள் அப்படின்றாரு. அப்படி எல்லாருமே சொல்லும்போது அந்த புழு அப்படியே காணாமல் போயிடுது. கொஞ்ச நேரம் கழித்து அந்த இடத்துல ஒரு வண்ணத்தை பூச்சி மேலே பறந்து வருது. அந்த வண்ணத்தை பூச்சியை பார்த்து அவர் என்ன சொல்கிறாரு, திரும்ப இந்த வண்ணத்தை பூச்சியை மனதில் வச்சுட்டு எல்லாரும் ஸ்ரீ ராதே ராதேன்னு சொல்லுங்கள் அப்படின்றாரு. அது மாதிரி சொல்லும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அந்த வண்ணத்தை பூச்சியும் அந்த இடத்துலேருந்து கொஞ்ச நேரத்தில் காணாமல் போயிடுது. அப்போ எல்லாருக்கும் பயங்கரமாக ஆச்சரியமாயிடுது. ஓ, ராதாவை சொன்னால் எல்லாம் அழிஞ்சிடுமா அப்படிங்கிற அளவுக்கு அவர் அதை கொண்டுட்டு போகிறாரு. அப்போ கடைசி அடுத்து கொஞ்ச நேரத்தில் ஒரு பாப்பா அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன குழந்தை ஒன்று வருது. ஏன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன குழந்தை வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை பார்த்து நீங்கள் என்ன சொன்ன, இப்போ ஸ்ரீ ராதே ராதேன்னு அந்த குழந்தையை நினச்சி சொல்லுங்கள் அப்படின்னா எல்லாருமே பயப்படுறாங்க. ஏன்னா அந்த குழந்தையும் அந்த மாதிரி போயிடுச்சுன்னா பாவம், ஒரு சின்ன குழந்தைய அந்த மாதிரி நம்ம வந்து பழி வாங்கிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க எல்லாருமே யோசிக்கிறாங்க. இப்படி தான் இதுதான் இந்த மாயை. எப்போ ஸ்ரீ கிருஷ்ணனுடைய மந்திரத்தை சொன்னீங்கன்னா நீங்கள் எல்லாமே இங்கே புதுசாக உருவாகுது, படைப்புகள் உருவாகுது, எல்லாம் உருவாகுது. ஆனால் இவங்களுடைய பேரை சொல்கிறப்ப எல்லாமே அழிஞ்சு போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாருக்குமே உணர்த்துறாரு. அப்படி உணர்த்தின உடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து ஒரு அந்த இதோடு இருக்கும்போது அவருக்கு கிருஷ்ணர் வந்து எவ்வளோ அந்த இடத்த சொல்லி பார்க்குறாரு, ஆனால் கேட்கல. அதனால அவர்கிட்ட நீங்கள் வந்து எனக்கு பகவானே நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், பக்தி சிறந்ததா காதல் சிறந்ததா, எது உயர்ந்தது அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவர்கிட்டே கேட்குறாரு. இந்த மாதிரி ஒரு சிறந்த முடிவு எடுக்கணும் அப்படின்னா நான் கொஞ்சம் நேரம் சிந்திக்கணும், எனக்கு ஒரு தனிமையாக ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தனியாக இன்னொரு இடத்துக்கு அங்கே போகிறாரு. அப்போ எல்லாருமே அங்கே போயிட்டாங்க. அப்போ இவர் பின்னாடியே அவரும் போகிறாரு. அப்போ நான் வந்து தனியே சிந்திச்சிட்டு இருக்கும்போது எனக்கு அவருக்கு தெரிஞ்சிருச்சு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. அதனால் அவர் வந்து நான் தனியாக சிந்திக்கும் போது வேறு எந்த இடையூறும் வரக்கூடாது, நீ வந்து இந்த இடத்துக்கு துவாரபாலகனாக இருப்பியா அப்படின்னு அவருக்கு ஒரே சந்தோஷம். இறைவனுக்கு துவாரபாலகனாக இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய நல்ல விஷயம். அதனால் நான் வந்து எனக்கு இதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கணும், பாக்கியம் பண்ணியிருக்கணும், நான் கண்டிப்பாக இருக்கேன், யாரையுமே நீ உள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போயிடுறாரு. சரிங்களா? இப்போ இந்த அளவுக்கு நம்ம இன்றைக்கி தொடர நம்ம பார்த்துருக்கோம். இதோட தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் தர்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் உங்களுக்கு நிறைய செய்திகளோட உங்களோட இதில் பயணித்துட்டே இருக்கிறோம். இன்னும் அந்த பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா ஆன்ம உலகம், உயிரே கடவுள், ரகசியம், திருமூலருடைய திருமந்திரம், இப்படி எல்லா தலைப்புகள்லையும் நீங்கள் உங்களுக்கு தேவையானவற்றை அவ்வப்போது அந்த தொடர் இந்த பாகத்தின் அடிப்படையில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை உருவாக்கிக்கோங்க. தொடர்ந்து இணைப்பிருங்கள். உங்களுடைய மணிவண்ணன் Pirabanca sakthi. நன்றி.